ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். அந்த கடுகு வெந்தயம் வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிட்டு, தேங்காய் தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றிட்டு, தேவையான தண்ணி ஊற்றி குழம்பு மசாலா தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. தேங்காய் அரைக்கும் போது தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சிங்க, குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து சூரை மீன் தான், சண்டே வாங்கினது. நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் வறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் எல்லா மீனையும் போட்டு குழம்பு செஞ்சுட்டேன். இந்த மீன் வந்து அப்படியே கெட்டியாகவே இருக்குது, உதிரவே இல்லை. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். முள் சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், முள்ளே இருக்காது. உங்களுக்கு எடுத்து கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், உதிராமல்.